Hi friends, Thamizhaga Vetri கழகத்தோட முதல் மாநாடு திருச்சியில் நடக்கிறது ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அதாவது திருச்சியில பொன்மலை ஜி கார்னரில் தான் நடக்க போதான். இந்த இடம் ரயில்வே கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கிறதால அவங்க கிட்ட அனுமதி கேட்டு ரிக்வெஸ்ட் லெட்டர் கொடுத்துருக்காங்களாம். அண்ட் மாநாட்டிற்காக மைதானத்தை மெஷர் பண்ணவே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. தென் தமிழக வெற்றி கழகத்தோட கட்சி கொடியையும் மாநாட்டில் தான் ரிவீல் பண்ண போறதா சொல்றாங்க. பட் கட்சி கொடி இந்த மந்த் தான் ரிவீல் பண்ற மாதிரி இருந்தாங்க. ஸோ அந்த பிளானை சேஞ்ச் பண்ணிட்டாங்களா இல்ல இவங்க தெரியாம இந்த நியூஸை போட்டிருக்காங்களான்னு தெரியல. பட் மாநாட்டிற்கு முன்னாடியே கட்சி கொடியை ரிவீல் பண்ணாதான் மாநாட்டிற்கு வர்ற தொண்டர்கள் எல்லாமே கட்சி கொடியோட வருவாங்க. ஸோ டக்குன்னு மக்களுக்கு எல்லாருக்கும் போய் அது ரிஜிஸ்டர் ஆகும். அண்ட் மாநாடு நடக்கிற இடம் ஃபுல்லாவும் கட்சி கொடி சுத்தி இருந்துச்சுனாலும் அதுவுமே பயங்கரமா இருக்கும். ஸோ கட்சி கொடியை எப்போ ரிவீல் பண்ண போறாங்க அப்படின்றது மட்டும் கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஆக்சுவலி இப்போதைக்கு கோட் படத்தோட அப்டேட்ஸ் தான் தேவை. ஸோ அதனால தமிழக வெற்றி கழகத்தோட கட்சி பணிகளை கோட் ரிலீஸ்க்கு அப்புறம் பார்த்துக்கலாம். இப்போதைக்கு டெய்லி கோட் அப்டேட்ஸ் ஏதாவது விட்டா நல்லா இருக்கும். ஏன்னா ரிலீஸ்க்கு இன்னும் ஒரு 27 டேஸ் தான் இருக்கு. இதுல ஆடியோ லான்ச் வேற மோஸ்ட்லி இருக்காதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ ஏதாவது ஒரு ப்ரொமோஷனை பெருசா பண்ணா நல்லா இருக்கும். தென் ட்ரெயின் பஸ்ன்னு போஸ்டர் ஓட்டுற அந்த ஒரு ஆஃப்லைன் ப்ரொமோஷன்ஸையும் ஸ்டார்ட் பண்ணலாம். எதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி thalapathy பத்தின ஹாட் அண்ட் அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.